இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் சார்? உங்கள் காட்டில் அடமழை சார். குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு, பதினோராம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி ஆன உடனேயே உங்களுக்கு நல்ல செய்தி வந்திருக்குமே. இடமாற்றம், தொழில் மாற்றம், வருமான மாற்றம் இல்லைங்களா சார்? ஒரு வீட்டில் நல்ல வருமானம் வந்தால் தான் சார் நிம்மதி. திருமணம் நடக்குமா சார்? எவ்வளோ ஜாதகம் பார்க்குறேன் சார், ஜாதகம் நல்லா இருந்தாலும் பொண்ணு பிடிக்கல, பையன் பிடிக்கல, வரதட்சணை பிடிக்கலன்னு ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி போகுது. அப்போ இந்த ஆண்டு திருமணம் நடக்குமா? கெட்டி மேளம் கொட்டுமா? நல்ல வாழ்க்கை அமையுமா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு சின்ன ஃப்ளாட்டு வச்சுருக்கேன் சார், இண்டிவிஜுவல் ஹவுஸ் எனக்கு கட்ட முடியுமா? கட்டலாம். திருப்பதிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வந்து சேரும். ஆகவே தயவு செஞ்சு திருப்பதியில் போயிட்டு ஒரு இரவு தங்கணும். எப்பவுமே கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு இரவு தங்கணும். இரவு தங்கி அதே மாதிரி நீங்கள் தானங்கள் தர்மங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். இருபத்தாறு Golden Time, அதை உபயோகப்படுத்திங்க. வாழ்க வளமுடன்.